திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நீராரும் சடைமிசை நிலவணிந்த நிமலன் தேராரும் திருவுடைய திருவாரூர் வாழ் அன்பர்களது கனவில் ஆறாத காதலுடன் நாம் அழைக்க நம்பி ஆரூரன் வருகின்றான், அவனை எதிர்கொண்டு அழையுங்கள் என்று பணித்தருளினார். திருவாரூர் வாழ் திருத்தொண்டர்கள் எம்பிரானால் தடுத்தாட்கொள்ளப்பெற்ற சுந்தரரது பெருமையை வியந்தனர். நகரை நன்கு அலங்கரித்தனர். வீதிகள் எங்கும் தோரணம் கட்டினர். வீடுகள் தோறும் மணிவிளக்கும் பூரண கும்பமும் வைத்தனர். கடல் திரண்டது போல் ஆரூரன்பர்கள் எதிர்கொண்டு நம்பி ஆரூரரை அழைத்தனர். நாயனார் கரையும் கடலும் என்று தொடங்கும் திருப்பதிகம் பாடினார். திருக்கோயிலுள் நுழைந்து தேவாசிரியன் மண்டபம் தொழுது புற்றிடம் கொண்ட புராதனனை போற்றினார். உருகி உருகி உள்ளத்தில் அன்பு வெள்ளம் பெருகி பெருகி ஆறா காதலுடன் துதித்தார். அப்பொழுது சுந்தரனே, உனக்கு நம்மை தோழராக தந்தோம். நாம் முன்பு தடுத்தாட்கொண்ட காலத்து நீ புனைந்திருந்த திருமண கோலத்துடன் எப்போதும் இருந்து மண்மிசை விளையாடுவாய் என்று ஒரு வாக்கு அனைவரும் கேட்க வானில் எழுந்தது. இந்த இடம் அன்பர்கள் நன்கு சிந்திக்கத்தக்கது. நான் உன்னை தோழனாக்கி கொண்டேன் என்றும், இன்று முதல் நீ எனது தோழன் என்றும், நான் உன் தோழன் என்றும் பெருமான் கூறவில்லை. தோழராக நம்மை உனக்கு தந்தோம் என்பதில் எத்தனை ஆழம் உள்ளது. தந்தது உன் தன்னை என்பார் மணிவாசகர். மாலயனாதி வானவர்கள் யாவரும் ஈசனுடைய அடிமைகளே. குபேரன் அரிதில் முயன்று தோழரானார். சுந்தரரை இறைவன் வலிதில் தாமே தோழராக்கிக் கொண்டார். இறைவனுடைய அருள்மொழியை கேட்ட நம்பி ஆரூரர், பெருமானே, நின் கருணை திறத்தினை என்னென்று புகழ்வேன், வலிய ஆட்கொண்ட வள்ளலே என்று துதித்தார். அன்று தொட்டு அவரை அடியவர்கள் தம்பிரான் தோழர் என்றே அழைப்பாராயினார்கள். திருமண கோலத்துடன் விளங்கி நாடோறும் புற்றிடம் மேவும் புண்ணியனை தியாகேசனையும் இனிது சேவித்து தமிழ் மாலைகளால் இறைவனை அலங்கரித்து வருவார். முன்னே திரு கைலாய மலையில் ஆலால சுந்தரர் விரும்பி நோக்கிய உமையம்மையாரது சேடிகள் இருவரில் ஒருவராகிய கமலியன்னிய அம்மையார் திருவாரூரில் உருத்திர கடிகையார் மரபிலே அவதரித்தனர். பரவையார் என்ற திருப்பேர் கொண்டு பனிமதி என வளர்ந்தார். மாநிலம் பிணையோ தெய்வ வளரில முகையோ வாச தேனிலம் பதமோ வேலை திரையிலம் பவளவல்லி காணிலம் கொடியோ திங்கட்கதிரலம் கொழுந்தோ காமன் தானிலம் பருவ கற்கும் தனியிலந்தனுவோ என்ன.
அழகு ஒரு வடிவம் பெற்றது போலும், அறிவின் சிகரம் போலும், அன்பின் கருவூலம் போலும் விளங்கினார். இசையில் மிகவும் வல்லமை பெற்றிருந்தார். நாடோறும் தோழிகளுடன் வன்மீகநாதரை உள்ளம் குழைந்து உருகி வழிபாடு புரியும் நியமம் உடையவர். ஒரு நாள் பரவையார் தோழியர் சூழ வானிருந்து இறங்கிய மின்னர் கொடி போல் திருக்கோயிலுக்குள் வந்தார். அடியார்கள் சூழ சுவாமி தரிசனம் செய்ய வந்த சுந்தரர் பண்டை ஊழ் கூட்டுவிக்க பரவையாரை பார்த்தார். காதல் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. கற்பகத்தின் பூங்கொம்போ காமன்றன் பெருவாழ்வோ பொற்புடைய புண்ணியத்தின் புண்ணியமோ புயல் சுமந்து விற்குவலை பவள மலர் மதி பூத்த விரை கொடியோ அற்புதமோ சிவனருளோ அரியேனின் அதிசயித்தார். மலர்மிசை வாழும் பிரம்மன் அரிதின் முயன்று செய்த மணிவிளக்கோ உலகமூன்றும் செய்த புண்ணியத்தின் புதுமலரோ என்னை ஆட்கொண்டு எந்தை பிரான் திருவருளோ என்று பல பல எண்ணி நின்றார். பரவையாரும் பண்டை விதி கூட்டுவிப்ப ஆரூரரை நோக்கினார். கனலினு மிக்க கற்புடைய அம்மையன் உள்ளம் கோயிலுள் சுந்தரர் எழுந்தருளினார். முன்னே வந்திதித் தோன்று முருகனோ பெருக்கொழியால் தண்ணீரில் மாறனோ தார்மார்பின் விஞ்சையனோ மென்னே செஞ்சடையன்னள் மெய்யருள் பெற்றுடையவனோ என்னே என் மனந்திரித்த இவன் யாரோ என நினைந்தார். இவ்வாறு உள்ளம் பறிகொடுத்து பரமனை சேவிக்க உட்புகுந்தார். தம்பிரான் தோழர் அருகிலிருந்த அடியவர்களை இவர் யார் என்று வினாவினார். சுவாமி, இவர் பரவையார் என்பவர், தேவர்களும் சேர்தற்கரியவர், உருத்திருக்கடியார் என்றனர். சுந்தரர் திருக்கோயிலுக்குள் சென்று சிவபெருமானை தொழுது பரவையாரை தேடினார். எந்த யாரூரல் என்னெறி சென்றதே என்று வாடினார். தேவாசிரியன் மண்டபம் போய் பரமன் பறவையை தருவார் என்று இருந்தார். பரவையார் ஒரு வழியாக தமது இருக்கை சேர்ந்தார். பறவையாய் அமுதினை தரவேண்டி கடலை கடைய செல்வது போல் கதிரவன் மேற்கடலில் புகுந்தான். அஞ்செழுத்தினை நினையாது வஞ்சகர் நெஞ்சம் போல் உலகம் இருள் சூழ்ந்தது. திருநீற்றின் திருவொளி போல் திங்கள் தோன்றியது. திங்களும் தென்றலும் அவருக்கு துன்பம் செய்தன. பிறந்ததெங்கள் பிரான்மலையத்திடை சிறந்தணைந்தது தெய்வநீர் நாட்டினில் புறம்பனைத்தடம் பொங்கல் வீசிட மரம் பயின்றதெங்கோ தமிழ் மாருதம்.
ஏ தமிழ் தென்றலே, இந்த கொடுமையை நீ எங்கே கற்றுக்கொண்டனை என்று கூறி வருந்தி கொண்டிருந்தார். பரவையார் தமது திருமாளிகை சேர்ந்து தன்னிலா மாடத்தில் மலர்பள்ளி மேல் வைகி ஆரூரரை எண்ணி அயர்வார். அருகிருந்த சேடியை நோக்கி, நாம் கோயிலில் கண்ட அருளாளர் யார் என்று கேட்டார். அவள் தொழுது, அம்மையே, இருவர் தேடும் ஒருவர் வலிதில் ஆட்கொண்ட சைவ முதல் திருத்தொண்டர் தம்பிரான் தோழர் திருநாவலூர் ஆதிசைவர் என்றனள். பரவையார் கேட்டு, அவர் எம்பிரான் தமரோ என்ற மேலும் அன்பு வளர காதல் நோயினால் கலங்கினார். இருவரையும் இம்மண்ணுலகில் பிறக்குமாறு கட்டளையிட்ட இறைவர் திருவாரூர் வாழ் அடியவர் கனவில் தோன்றி, நாளை பறவையை சுந்தரனுக்கு மணம் செய்மீன் என்று கட்டளையிட்டு நம்பி ஆரூரர் வாழ் வந்து பறவையை உனக்கு மணம் செய்யுமாறு அடியவருக்கு ஆணையிட்டோம் என்று அருளி செய்து பரவையார் வாழ் சென்று நாளை உன்னை நம்பி ஆரூரன் மணம் கொள்வான் என்று அருள் புரிந்தார். அடுத்த நாள் அரணார் ஆணையின்படி அடியார்கள் மிக மிக சிறப்பாக தம்பிரான் தோழருக்கும் பறவையாருக்கும் திருமணம் செய்தனர். நம்பி ஆரூரர் பறவையார்பால் பன்னாலும் பயில் யோகம் பரம்பரையன் விரும்பினார். ஒரு நாள் அன்பர் புடை சூழ நம்பி ஆரூரர் திருக்கோயிலை அடைந்து தேவாசிரியர் மண்டபத்தில் சிறந்த திருத்தொண்டர்கள் கூடி இருப்பதனை கண்டார். இத்திருத்தொண்டர்களுக்கு அடியேன் தொண்டனாக ஆகும் நாள் என்றோ என்று எண்ணி ஏங்கி உள்ளே சென்று இறைவனது திருவடிகளை வணங்கி வாழ்த்தினார். கண்ணுதற் கடவுள் அவருக்கு காட்சி தந்து, சுந்தரனே, நமது அடியவர் பெருமையை கேள். பெருமையால் தம்மை ஒப்பார், பேணலால் எம்மை பெற்றார், ஒருமையால் உலகை வெல்வார், ஊனமேல் ஒன்றுமில்லார், அருமையால் நிலையில் நின்றார், அன்பினால் இன்பமார்வார், இருமையும் கடந்து நின்றார், இவரை நீ அடையவா என்று அருள் புரிந்து நமது அடியார்களை வணங்கி அவர்கள் மீது பதிகம் பாடு என்று பணிந்தருளினார். சுந்தர பெருமானை பணிந்து, திருத்தொண்டர்களது பெருமை இத்தன்மையது, இன்ன பண்புடையது என்று எவ்வாறு சிறியேன் உணர்ந்து பாடுவேன்? இதற்குரியவன் யானோ? பாடும் பரிசினை அருள்வீர் என்று வேண்டினார். எல்லையில் அருள் பெற்று உலகமெல்லாம் உய்ய பரம்பொருள் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன் என்று அடியெடுத்துக் கொடுத்தருளினார். மறை ஆயிரம் மொழிந்த மலர்வாயால் அடியெடுத்து கொடுக்க பெற்ற ஆரூரர் தேவாசிரியன் மண்டபம் போய் அங்கு குழுமியுள்ள அடியார்களை பன்முறை பணிந்து கண்ணீர் சொரிய திருத்தொண்ட தொகை என்னும் திருப்பதிகத்தை இனிது பாடினார்.
தில்லை வாழந்தனதும் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமே பொருளுக்கடியேன், விரிவுள் குன்றையான் விரன் மிண்டற்கடியேன், அள்ளி மென் முளையாந்தர் அமநீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலேன். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் நாள்தோறும் முப்போதும் தியாகேச பெருமானை வழிபட்டுக் கொண்டிருந்தார். வேளாளர் குலமணியாகிய குண்டையூர் கிழார் என்பவர் நம்பி ஆரூரர்பால் அன்பு பூண்டு அவரும் அடியாரும் அமுது செய்யும் பொருட்டு. திருச்சிற்றம்பலம். மழையின்றி எங்கும் பஞ்சம் ஏற்பட்டது. வயல்கள் விளையாமையால் வழக்கம் போல் சுந்தரருடைய அமுதுக்கு நிரம்ப உணவுப் பொருள்கள் வழங்குவதற்கு முடியாமையால் ஒரு நாள் மிகவும் உள்ளம் வருந்தி உணவின்றி உறங்கினார். கண்ணுதற் பெருமான் கனவில் தோன்றி சுந்தரன் பொருட்டு உனக்கு நெல் தந்தோம் என்று அருளி செய்து குபேரனிடம் கட்டளையிட்டு குண்டையூர் முழுவதும் மலைபோல் நெல் குவிக்கப்பட்டது. பொழுது விடியும் பொழுது குண்டையூர் கிழார் எழுந்து நெல்மலையை கண்டு அதிசயித்து சிவபெருமானை சிந்தித்து இதனை எவ்வாறு எடுப்பது, யாவராலும் எடுக்கலாகாது என்று கருதி சுந்தரரிடம் அறிவிக்கும் பொருட்டு திருவாரூருக்கு சென்றார். இதனை சிவபிரான் அறிவிக்க சுந்தரமூர்த்தி நாயனாரும் எதிரே வந்தார். குண்டையூர் கிழார் அடிகளை வணங்கி, பெருமானே, தேவரீருக்கு அடியேன் புரிந்து வரும் தொண்டுக்கு இன்று தடைவர பொன்மலையுடைய புராதனன் நெல்மலை அருளினார், அது மனிதரால் எடுக்க முடியாது என்று கூறினார். ஆரூரர் குண்டையூர் போய் விண்ணளவாக ஓங்கியுள்ள நெற்குவியலை பார்த்து வியப்படைந்து அருகிலுள்ள கோளிலி என்னும் திருத்தலத்திற்கு சென்று நெல்லினை திருவாரூருக்கு சேர்க்குமாறு திருப்பதிகம் பாடினார். நீல நினைந்தடியேன், நீல நினைந்தடியேன், உன்னை நித்தலும் கைதொழுவேன். நீல நினைந்தடியேன், உன்னை நித்தலும் கைதொழுவேன். வாழன கண்மடவார் அவள் வாடி வருந்தாமே. கோளிலியம்பெருமான் குண்டையோ சில நெல்லு பெற்றேன். ஆளிலையம்பெருமான் அவை அட்டி தர பணியே.
இத்திருப்பதிகத்தை பாடியவுடன் விடையவர் திருவருளால் இன்றிரவு பூதகணங்கள் பறவை வீடு மட்டுமன்றி திருவாரூர் முழுவதும் நிறையுமாறு நெல்மலையை கொணர்ந்து சேர்க்கும் என்று வானில் ஓர் ஒளி எழுந்தது. அது கேட்ட தம்பிரான் தோழர் எம்பிரானை வணங்கி திருவாரூர் சேர்ந்தார். தியாகேசனை வணங்கி பரவையாருடன் நிகழ்ந்தது கோரி மகிழ்ந்தார். அன்றிரவு குன்றவெள்ளியின் உத்தரவின் வண்ணம் பூதகணங்கள் நெல்மலையை எடுத்து பரவையார் வீட்டினை நிறைத்து திருவாரூர் முழுவதும் நிறைத்தன. விடிந்த பின் பரவையார் திருவருளின் தன்மையை கண்டு அதிசயித்து அவரவர்கள் வீட்டின் எல்லைக்குள் உள்ள நெற்குவியலை அவரவர்களே எடுத்துக்கொள்ளுமாறு பறை அறிவித்தனர். திருவாரூர் மக்கள் அனைவரும் திருவருளை பரவையாரது பரிவையும் புகழ்ந்து போற்றினார்கள். திருநாட்டியத்தான் குடியில் வாழ்கின்ற கோட்புலி நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனார் சென்று திருவடி தொழுது தம்முடைய ஊருக்கு எழுந்தருளுமாறு வேண்டினார். அவர் அதற்கு இசைந்ததனால் மகிழ்ந்து தன் ஊர் போயினார். பின்னர் தம்பிரான் தோழர் தியாகேச பெருமானை வணங்கி விடைபெற்றுக் கொண்டும் பிற திருத்தலங்களை வணங்கிக் கொண்டு திரு நாட்டியத்தன் குடியை அடைந்தார். கோட்புலியூர் வீதியையும் வீட்டினையும் அலங்கரித்து எதிர்கொண்டு வணங்கி தமது மனைக்கு அழைத்து கொண்டு சென்று பொற்பீடத்தை இருத்தி திருவடியை நீரால் விளக்கி அப்பாத தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து நறுமலர்களினால் அர்ச்சித்தார். தூப தீபம் காட்டி மலர் மாலை சூட்டி வழிபட்டு திருவமுது செய்வித்தார். சேனாதிபதியாகிய அக்கோட்புலியார் தமது அருமை புதல்வியாகிய சிங்கடியார் வனப்பகையார் இருவரையும் வணங்கச் செய்து தாமும் வணங்கி எம்மை ஆட்கொள்ளும் எந்தையே அடியேனது புதல்விகளை அடிமைகளாக கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று விண்ணப்பம் புரிந்தார். சுந்தரர் அவ்விருவரையும் தமது புதல்வியாக கொண்டு மடிதளத்தில் வைத்து கருணையுடன் உச்சி மோந்து வேண்டியவை தந்து சிவாலயத்திற்கு அவர்களுடன் சென்று கோட்புலி நாயனாரை சிறப்பித்தும் தன்னை சிங்கடியப்பன் என்று வைத்து திருப்பதிகம் பாடினார். திருவலிவலம் சென்று வலிவலம் தன்னில் வந்து கண்டேனே என்று பாடி திருவாரூர் சேர்ந்தார். பங்குனி உத்திர திருநாள் வந்தது. அக்காலை பரவையார் புரியும் தான தர்மங்களுக்கு வேண்டும் செல்வத்தை கருதி திருப்புகலூர் சென்றார். அங்கு எழுந்தருளியுள்ள இறைவனது வணங்கி கோயிலின் முன்றில் தங்கினார். திருவருளினால் துயில் வர அருகிருந்த செங்கற்களை கொணர்வித்து அடுக்கி அதன் மேல் ஆடையை விரித்து படுத்து கண் துயின்றார். உடன் வந்த அன்பர்களும் படுத்து உறங்கினர். உறங்கி விழித்து பார்க்க செங்கற்கள் அனைத்தும் பொற்கற்களாக திகழ்ந்தன. அது கண்டு அனைவரும் அதிசயிக்க இறைவனுடைய திருவருளை சிந்தித்து திருப்பதிகம் பாடினார். தம்மையே புகழ்ந்திச்சே பேசினும் சார்வினும் தொண்ட தருகினார் பொய்மையானதை பாடாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே, யாதும் ஐயுறவு இல்லையே.
என்று திருப்பதிகம் பாடி அங்கிருந்து பொற்குவையுடன் புறப்பட்டு திருப்பனையூர் அருகில் செல்லும் போது நிறைநதியும் குறைமதியும் அணிந்து நிமலன் நிறுத்த கோலத்துடன் காட்சி அளித்தருளினார். அரங்கிலாட வல்லராவரே அழகியரே என்று பாடி திருவாரூரை அடைந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நன்னிலம், திருவீழிமிழலை, அரிசிற்கரை புத்தூர், நறையூர், சித்தீச்சரம், திருவாடுதுறை, திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம், சிவபுரம், திருக்கலையநல்லூர், திருக்குடந்தை, திருவலஞ்சுழி, திருநல்லூர், திருச்சோற்றுத்துறை, திருக்கண்டியூர், திருவையாறு, திருப்பூந்துருத்தி முதலிய திருத்தலங்களை வணங்கிக் கொண்டும் திருப்பதிகங்கள் பாடிக்கொண்டு சென்று திருவாலம் பொழில் போய் பெருமானை வழிபட்டு தங்கினார். அன்றிரவு கனவில் பரமன் தோன்றி மழப்பாடிக்கு வர மறந்தனையோ என்று கூறி அருளினார். நம்பியாரூரர் விழித்தெழுந்து காவிரியை கடந்து வடகரை போய் திருமழப்பாடி அடைந்து சிவபெருமானை அன்புடன் போற்றி, மண்ணே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே என்று பாடினார். காவிரியின் இருமரங்களில் உள்ள தலங்களை தரிசித்துக் கொண்டு திருவானைக்காவினை அணுகி வணங்கினார். திருப்பாச்சிலாச்சிராமம் சேர்த்து இறைவனை தொழுது பொன் வேண்டினார். இறைவன் உடனே தாராமையால் இவரலாது இல்லையோ பிராணர் என்று பாடினார். இறைவன் பொற்குவை அளித்தார். திருப்பைஞ்ஞீலியையும் திரு ஈங்கோய் மலையையும் தரிசித்து கொங்கு நாடு சென்றார். காவிரிக்கு தென்கரையில் விளங்கும் கொடுமுடி சென்று மற்ற பற்றெனக்கென்று நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் என்னும் நமச்சிவாய திருப்பதிகம் பாடினார். பேரூர் சென்று திருநடல் கோலத் தரிசித்தார். திருவெஞ்ச மாக்கூடல், திருக்கற்குடி, திருவாரை, மேற்றளி, இன்னம்பர், புறம்பயம் ஆகிய தலங்களுக்கு போய் அருகிலுள்ள திருக்கூடலையாற்றோ செல்லாமல் விருதாச்சலம் செல்வாராயினார். வழியில் இறைவர் ஓர் அந்தணனாகி வந்தனர். ஆரூரர் அவரை நோக்கி, ஐயரே, திருமுதுகுன்றூருக்கு வழியது என்று கேட்டார். ஆண்டவர், இது கூடலையாற்றுக்கு போம் வழி என்று கூறி வழிகாட்டி கொண்டு முன்னே சென்றனர். தம்பிரான் தோழர் அவரை தொடர்ந்து கொண்டு போயினார். பெருமான் உடனே மறைந்தனர். அடிகளின் வழிவந்த அதிசயம் அறியேனே என்று சுவாமிகள் பதிகம் பாடி கூடலையாற்றூர் போய் வழிபட்டு திருமுதுகுன்றம் அடைந்தார். விருதாசலத்தில் பொன் வேண்டுமென நினைத்து பதிகம் பாடினார். பரமன் 12,000 பொன்னை அருளினார். வன்தொண்டர் எந்தையே, இப்பொன்னை திருவாரூரில் உள்ளவர் அதிசயிக்க அங்கு வரச் செய்ய வேண்டும் என்றார். சுந்தரனே, இப்பொன்னை மணிமுத்தா நதியிலிட்டு திருவாரூர் கமலாலய குளத்தில் எடுத்துக்கொள் என்று ஓர் அசரீரி வாக்கு எழுந்தது. அதை கேட்ட ஆரூரர் பொன்னில் மச்சம் வெட்டி எடுத்துக்கொண்டு மணிமுத்தா நதியில் புகவிட்டு, என்னையனே எளியேனை வலிதில் ஆட்கொண்ட திருவருளை இதில் அறிவேன் என்று கூறி.